கேள்வி களம் தொடர்கிறது. தமிழ்நாட்டிலும் விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்தணும்னு பிஜேபி வலியுறுத்துவது எதற்காகன்னு நேயர்கள் முன்னாடி ஒரு கேள்வியை வைத்திருக்கிறோம். மக்களை முன்னேற்றுவதற்காக என்று ஒன்பது சதவீதம் பேரும், ஜாதி அமைப்பை பாதுகாப்பதற்காக என்று ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேரும், மலிவான வாக்கு அரசியல் இதன் பின்னால் இருக்கிறது என்று முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த நேயர்களுக்கு நன்றி. இது நிறைவு பார்வை. திரு nanjilsampath, ஒரு நிமிஷத்துக்குள்ள உங்கள் நிறைவு பார்வை.
இந்த இந்த பட்டியலே தவறானது. இதில் நாதஸ்வர கலைஞர்கள் வர்றாங்களா? தவில் வாசிக்கிறவங்க வர்றாங்களா? அவங்க தான் கைவினைஞர்கள். அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறவங்க வர்றாங்களா? இது அது கை செய்யக்கூடிய ஜாலம். அது அவங்களே இந்த பட்டியலில் சேர்க்கலையே. இனி சொல்லப்போனால் tamilnadu டில் தங்கப்பட்டறை வைத்து ஒரு வசந்த மாளிகையில் வாழ்ந்த குடும்பங்களெல்லாம் இன்றைக்கு தரை மட்டமாகி தற்கொலை செய்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இன்றைக்கி கார்பரேட்டுகளுக்கு கையில் போயிடுச்சு. இன்றைக்கி தங்கம் இன்றைக்கி எழுபதனாயிரம் ரூபாய் ஒரு பவுன். இதை கட்டுப்படுத்துவதற்கும் மட்டுப்படுத்துவதற்கும் உண்டு திட்டம் இருக்கா? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழையாக இன்றைக்கு விஸ்வகர்மா சமூகம் இன்றைக்கு உருக்குலைந்து விட்டது. ஒரு பாரம்பரியமான மரபார்ந்த பெருமைக்குரிய விஸ்வகர்மாக்கள் இன்றைக்கு ஒரு சபிக்கப்பட்ட மக்களாக இன்றைக்கு என் கண்ணுக்கு தெரிகிறார்கள். நீ அவர்களை காப்பாற்றுகிற லட்சணம் இதுதானா? ஒரு லட்சம் ரூபாயில என்ன செய்ய முடியும்? ஒரு லட்சம் ரூபாயில ஊட்டி வரைக்கும் கூட போக முடியாது. நீ ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு தினம் உருவாக்குகிறேன்னு சொன்னா, அந்த பெரியவர் பேசுகிற பொழுது சொல்றார்ல, இப்போ
ஒவ்வொருத்தருக்குள்ளே ஒரு திறமை இருக்குன்றாரு.
திறமை இருக்குன்னு சொல்றாருல்ல, நான் கேட்குறேன், ஒரு அதானியோட ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியை விட அதானி எந்த வகையில் உயர்ந்தவர்?
மனிதர்கள் எல்லாம் சமம், அது என்ன ஒப்பீடு?
ஆமாம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் மக்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் சொல்லி எதிராக இருக்காங்களா இவங்க? ஆகவே இது பழையபடி இந்த சமூகத்தை மீண்டும் பழைய கற்காலத்துக்கு கொண்டு செல்லுகிற ஒரு ஏற்பாடு. இதை நவீன ரக ஒட்டுண்ணிகள் செய்கிறார்கள். இதை தீவிரமாக பரப்புரை செய்து தவிர்ப்பதற்கும் தகர்ப்பதற்கும் சமூகம் முன்வர வேண்டும்.
திரு ஜி கே நாகராஜ்.
அண்ணன் nanjilsampath அவர்கள் எழுபத்தைந்து ஆண்டு காலம்